நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஆரல்வாய்மொழி செக் போஸ்ட் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் நமக்கு செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட் பக்கத்தில் இன்றைக்கி ஒரு 4.600 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. செக் போஸ்ட் நேர் ஆப்போசிட்டு தமிழ் நகர். இந்த தமிழ் நகரில் தான் இன்றைக்கி நமக்கு ஒரு 4.5 சென்ட் வீட்டு மனை வந்துள்ளது. நமக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். 4.600 சென்ட் இன்னைக்கு லோ பட்ஜெட்டில் ஆரல்வாய்மொழியில் செக் போஸ்ட் நேர் ஆப்போசிட்டு தமிழ் நகரில் இன்னைக்கு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க நமக்கு இந்த லேண்டை பார்க்கலாம். இது நமக்கு மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீட்டு மனை வந்துள்ளது. இது வந்து அறிஞர் அண்ணா கல்லூரி இருக்குது, பக்கத்தில் தேவி கல்யாண மண்டபம் இருக்குது, செக் போஸ்ட் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. இதுலேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நமக்கு இது வீட்டு மனை அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க நமது அலுவலகம் நாகர்கோவில் ஒழுகினசேரியில் நமது அலுவலகம் இருக்கிறது. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, விலை விவரங்கள் நேரில் அனுசரித்து பேசலாம். நன்றி நண்பர்களே, வாங்க பார்க்கலாம், இடத்த பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கிறதான அந்த இடம் ஆரல்வாய்மொழியில் தான் இன்னைக்கு ஒரு 4.5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. நேராக நம்ம ஆரல்வாய்மொழி ஜங்ஷனில் பஸ் ஸ்டாப்பை தாண்டி செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் இந்த வீட்டு மனை வந்துள்ளது விற்பனைக்கு. உங்களுக்கு 4.5 சென்ட் வீட்டு மனை இதில் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஆங்காங்கே வீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. தேவைப்படுறவங்க இதில் வந்து 4.5 சென்ட் இருக்குது. 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க நமக்கு ஃப்ளாட்டை பார்க்கலாம். இது வந்து மேற்கு திசையில் அமைஞ்சிருக்கு. மிகவும் விலை குறைவாக தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. 16 அடி வழிப்பாதையில் தான் இந்த வீட்டு மனை கொடுத்துருக்குறாங்க. நம்ம பார்க்கிறதான அந்த இடம் தான் அந்த வீட்டு மனை. 4.5 சென்ட் இருக்குது. அந்த ஸ்கொயராக சதுரமாக இருக்குது. தேவை உள்ளவங்க நமது அலுவலகம் நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நம்ம அலுவலகம் இருக்கிறது. 8122475665 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நல்ல ஸ்கொயர் ஃப்ளாட்டு தான், லோ ப்ரைஸில் இருக்குது.